நான் ஒரு சுத்தமான எண்ணெயில் மனம் இருக்காது ஆனால் குணம் இருக்கு வேளை ருசி இருக்காது ஜீர்ணமாகவும் சொல்லாம போனீங்களா நீங்கள் என்னை நாடி வந்த காரணம் தங்களுடைய குணாதிசயங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன் ஊராறுகள் கூறிய வார்த்தைகள் எல்லாம் கேட்ட பிறகு சாதா உங்களை பற்றிய நினைவுதான் போங்க என்ன வியாபாரிங்கிறது சரியா போச்சு சும்மா வள வள வளவன் பேசிக்கிட்டு இருக்கீங்களே வந்த விஷயத்தை சொல்லுங்க நான் நாளை பெர்ஷியாவுக்கு போக வேண்டும் இந்த இரவு இங்கு தங்கி போகலாம் என்று தங்கிறதுக்கு இங்க இடம் இல்ல பக்கத்துல சத்திரம் இருக்கு அங்க போங்க சந்தோஷமா சௌக்கியமா ஆனந்தமா அமக்கலமா தங்கலாம் என் கூட்டம் அதிகம் அங்கு வசதியாக பரவாயில்லை நீங்கள் இங்கே தங்கலாம் வீடு தேடி வந்தவர்களை உபச்சரிக்க வேண்டியது நம்முடைய கடமை இந்த பீப்பாய்களை எல்லாம் பின்பக்கம் கொண்டு போய் இறக்கி வைக்க இறக்கி வைக்கிறேன் அற்புதம் எட்டாத உயரத்தில் இந்த நீர்வீழ்ச்சிக்கு மேல் அழகான மாளிகை கட்டி முடித்த உங்களை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியாது இதை கட்டி முடித்த பெருமை எனது முன்னோர்களை எனது பூர்வீக சொத்து அப்படியா வாழ கொடுத்து வைத்தவர் நீங்கள் எல்லாம் அல்லாவின் கருணை அந்த கருணை இருப்பதனால் தான் நாம் இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறோம் நல்லா சேர்ந்தீங்க நல்லா சேர்ந்தீங்க எல்லா பீப்பாய்களையும் ஒழுங்காக கொண்டு வந்து சேர்த்து ஒழுங்கா வந்து சேர்ந்து விடுச்சே முப்பத்தி ஒன்பது வந்தாச்சு உங்களை சேர்த்தா நாற்பது ஆச்சு நல்ல பாசங்களை கூட்டியாந்தீங்க என்ன அத்தனை பேரும் அணைஞ்ச தீவு பீப்பாவை தூக்குங்கடான்னா என்னையும் ஒரு கைப்பிடி சரி வாருங்கள் உள்ளே போகலாம் நீங்கள் போங்க கூலி கொடுத்து விட்டு நொடியில் வந்து விடுகிறேன் சரி தவலா இந்தா எல்லோருக்கும் கூலி கொடுத்தோம் உனக்கு தான் யார் உண்மை அமித் அமித் நான் உள்ளே போகிறேன் சமயம் பார்த்து மூன்று முறை கை கட்டியதும் வெள்ளில் இருந்து விடுபட்ட அம்பு போல் எல்லோரும் சேர வேண்டும் அச்சாசூர் ஜாக்கிரதை விழிப்புணர் இன்னைக்கு நீங்க எல்லாம் நரிமுகத்தில முடிச்சிருக்கீங்க இந்தாங்க ஆளுக்கு கஞ்சி ஆன கொண்டு வந்தது குதிரை கூலி வாங்கறது நீங்க சரி குதிரை எல்லாம் முடிச்சிக்கிட்டு போங்க உம் என்ன விஷயம் இதுல என்ன இருக்கு தெரியுமா என்ன இல்ல நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள ஏதோ உயிரோடு இருக்கிறாப்புல இருக்கு காசிம் கானின் பூதமா இருக்கும் இருந்தாலும் இருக்கும் நான் மாட்டேன் அப்ப நீ வா ஓசூர் ஓசூர் வெளியில வரட்டுமா சொல்லுங்க ஓசூர் வெளியில வரட்டுமா இப்ப வர வேண்டாம் இருமுறை கையை தக்கியவுடன் வந்தால் போ முதல்ல மூணு முறை தட்டு வந்தீங்களே இப்ப திட்டம் மாறுது அச்சா

என் பெற்றோர்களை கொன்ற பாவியை நான் பைக்கி பழி வாங்கும் சமயம் வந்துவிட்டது நான் சொல்றபடி செய்ய வேண்டும் அந்த எண்ணெய் வியாபாரின் முன் ஆடுவதாவது பாடுவதாவது கூடவே கூடாது உன் அழகும் பார்வையும் ஆடலும் பாடலும் என் ஒருவனுக்குத்தான் சொந்த அவர் பெரிய வணிக வேந்தராம் அவர் வருகிறார் என்றால் சக்கரவர்த்தியே சபா மண்டபத்தை விட்டு எழுந்து வந்து சலாம் போடுவாராம் அவருக்கு நாம் தக்க மரியாதையை செய்து அனுப்ப வேண்டாமா இப்பொழுது புரிகிறது மார்ஜானா உன் பொருள் பகிர்ந்த போக்கு அந்த எண்ணெய் வியாபாரி என்னை விட பெரும் தனக்காரன் கொஞ்சம் கண்ணை காட்டினால் பொண்ணும் மணியும் மலைமலையாக குவியும் என்று மனக்கோட்டு கட்டுகிறார் அவ்வளவுதானே மார்ஜானா இதற்காகத்தானே நீ மானத்தை துறந்து மரியாதை இழந்து அந்நிய மனிதருக்கு எதிரில் ஆடி காட்ட விரும்புகிறாய் பாபா நீங்கள் நினைப்பது முற்றிலும் தவறு ஆமா தவறுதான் நாடோடியாக திறந்த உன்னை குளிப்பாட்டி கூடத்தில் நிறுத்தினேன் நீ மறுபடியும் குப்பமேட்டிற்கே ஓடி போவா என்பதை தெரிந்து கொள்ளாமல் அது நான் செய்த தவறுதான் மாரிசியானா நான் செய்த தவறுதான் பாபா ஆத்திரத்தில் வார்த்தைகளை கொட்டி விடாதீர்கள் பின்பு அள்ள முடியாது மார்ஜியானா பண்பாடு உணராத மிருகம் அல்ல மனம் போன போக்கிலே வாழ்வதற்கு பாபா பாபா உங்கள் கால்களில் விழுந்து கேட்டுக் கொள்கிறேன் இன்று மட்டும் ஆடுவதற்கு அனுமதி கொடுங்கள் பின் ஆயிலில் என்றுமே ஆட மாட்டேன் கால்கள் முடமானதாக நினைத்து உங்கள் நிழலோடு ஒன்று விடுகிறேன் பாபா கடைசி முறை அனுமதி கொடுங்க முடியாது மார்ஜானா முடியாது இதற்கு மேலும் உன் கோரிக்கைகளால் என் இதயத்தை காயப்படுத்தாதே போய்விடும் மார்ஜானா போகிறேன் ஆனாலும் கடைசி முறையாக எனக்கு உரிய கேட்டு வாங்கி கொண்டு தான் போக போகிறேன் முன்னும் ஒரு முறை நான் கேட்கும் பரிசை கொடுப்பதாக வாக்கு கொடுத்தீர்கள் ஆமா அதற்கு இப்பொழுது என்ன அதற்கு இப்பொழுது சமயம் வந்திருக்கிறது உங்கள் வாக்கை காப்பாற்ற எனக்கு ஆட அனுமதி தாருங்கள் சரிதான் திட்டத்துடன் தான் வேலை செய்திருக்கிறாய் உத்தரவு கொடுக்கிறீர்களா உத்தரவு என் உத்தரவுக்கு மதிப்பை வைத்திருக்கிறாயா ஊர்கெடுப்பவளை ஏன் ஓ போய் ஆடு மன்னிக்க வேண்டும் ஆர்ஜானா செய்த காரியம் என் மனதை புண்படுத்திவிட்டது நீ ஆடுவேன் என்று சாகசம் செய்த போதே கேடு வரும் என்று எனக்கு தெரியும் இருந்து வந்தவருக்கு விபத்து ஏற்பட்டிருந்தால் இந்த அலிபாபாவின் பெயரை பறி சூதாக சூதாண்டு வியாபாரியை கூட்டி வந்து

புலி வாழும் காட்டிலே புகுந்து புளியை பிடிக்க வலை வைத்திருக்கிறான் பாபா இவன் வணிகன் எங்கள் பைரி உறவாடி உங்கள் உயிரை வாங்க வந்திருக்கும் கொள்ளைக்கார் அபுஹுசேன் என்ன ஆராய்ச்சி என்ன கற்பனை இதுவரையிலும் நாட்டியத்தை கண்டேன் இங்கு இப்போது உன் நடிப்பையும் காண்கிறேன் அன்பரே உலகம் தெரியாதவன் அப்படி நான் ஒரு கொள்ளைக்காரன் என்றால் உங்களை கொல்ல இருவரும் வந்திருக்க மாட்டேனாம் வருவேன் கடை கட்ட பாபா இன்னும் ஏமாந்து விடாதீர்கள் முகத்தில் உள்ள வெட்டிக்காயத்தினால் இவனை அடையாளம் கண்டு கொண்டேன் இவன் ஹுசேன் தான் சந்தேகமே இல்லை சந்தேகமே இல்லை மாட்டியம் ஆடி ஆடி இவளுடைய மூளையும் நாட்டியம் ஆட ஆரம்பித்து விட்டது இந்த பித்தம் தெரிய வேண்டுமானால் தீப்பாயில் இருக்கும் எண்ணெயை கொஞ்சம் தடவ வேண்டியதுதான் நன்றாக கை ஓயும் வரையில் தட்டு மரணத்தின் எல்லையை எட்டி பிடிக்கும் வரையில் கையை தட்டி கொண்டே இரு உன் ஜாடையை அறிந்து உன் உதவிக்கு ஓடி வரக்கூடியவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இல்லை என்ன உலர்கிறாய்

Ya, kamu urut dikit ya, Bu Naga.